வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் ஐரோப்பியர் கால வரலாற்றில் ஆங்கிலேயர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆங்கிலேயர்கள் அப்படின்றவங்க யாரு, எங்கிருந்து இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க, எப்படி இந்தியாவை பிடிச்சாங்க, அதிலும் குறிப்பாக வந்து தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளெலாம் அவங்களுடைய ஆதிக்கம் இருந்தது, எப்படி நம்முடைய நாட்டை விட்டு போனாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வரலாறு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வரலாறு. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். உலக வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா நிறைய பேரரசுகள் ஆட்சி பண்ணியிருக்கு, இப்போவும் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. வல்லரசு நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட அந்த வல்லரசுகளில் பேரரசுகளில் மிக மிக முக்கியத்துவமான ஒரு பேரரசு பிரிட்டிஷ் எம்பையர்னு சொல்லக்கூடிய அந்த இங்கிலாந்து அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கம். ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வல்லரசுகள் எல்லாம் வீழ்த்தி தான் மட்டும்தான் இந்த உலகத்தை ஆள தகுதி பெற்றவர் அப்படின்ற மாதிரி ஒரு ஆதிக்கம் செலுத்தியவர்கள் அப்படின்னா அந்த பிரிட்டிஷ்காரங்க தான். ஐரோப்பிய குடியேற்றத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் நூற்றாண்டுல தொடங்கி நிறைய கடல் பயணங்களை மேற்கொண்டு நிறைய இதில் தோல்வி கண்ட பிறகும் கூட திரும்ப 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 முயற்சித்து பல நாடுகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த நாடு அப்படின்னு சொன்னால் நிச்சயமா வந்து அது பிரிட்டிஷ் தான். அந்த பிரிட்டிஷ்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா உலக மக்கள் தொகையில கிட்டத்தட்ட கால் பங்கு அளவு மக்களை தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மில்லியன் சதுர கிலோமீட்டரை, அதாவது பதிமூணு மில்லியன் சதுர கிலோமீட்டர் வந்து இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு காலத்துல வந்து இருந்திருக்கு. இது உலக மக்கள் தொகையில கால் பங்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இவங்களுடைய இந்த ஆதிக்கம் நிறைந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே தங்களுடைய மொழியையும் தங்களுடைய பண்பாட்டையும் அப்படி வந்து விதைச்சிருக்காங்க. அதனுடைய அடையாளம் தான் இன்றைக்கு உலகம் முழுக்க ஒரு பொதுவான மொழியாக ஆங்கில மொழி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான். அவங்களுடைய அந்த சமூக பரவல் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருந்தது. அதே மாதிரி பண்பாட்டு தாக்கங்களையும் தாங்கள் போன நாடுகள் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து உருவாக்கி வச்சிருந்தாங்க. இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குனதுனால தான் இந்த பிரிட்டிஷ் பேரரசுடைய அந்த சூரியன் வந்து எப்போதும் மறைவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய ஆதிக்கம், சூரியன் மறைஞ்சாலும் கூட இவங்களுடைய ஆதிக்கம் வந்து மறையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுடைய ஆதிக்கம் ஒரு காலத்தில் மறைஞ்சு போகுது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போர் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற நாடுகள்லாம் வந்து போராடி இந்த இங்கிலாந்து அரசாங்கத்திடமிருந்து விடுதலை வாங்கிட்டு விடுதலை பெற்ற நாடுகளாக போயிடுது. அதுக்கு பிறகு உலக நாடுகளுடைய கூட்டமைப்பு, ஐக்கிய நாடுகள் கூட்டமைப்பு உருவான பிறகு அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து சுதந்திரமாக அதே சமயத்தில் ஒற்றுமையாக ஒரு உலகமாக இருக்கணுன்றதுனால எல்லாருமே வந்து ஒருங்கிணைஞ்சு செயல்பட ஆரம்பித்தாங்க. ஆனால் தொடக்க காலத்தில் இப்படி இல்லை.
தொடக்க காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு அரசாகத்தான் வந்து இங்கிலாந்து இருந்தது. அதற்கு பிறகு நாடு பிடிக்கக்கூடிய வேலைகளில் வந்து இறங்குது. அதில் ஸ்காட்லாந்து, இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து இந்த நாடுகள்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து தனித்தனியாக ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. போர்ச்சுகீசியர்கள் ஒரு பக்கம், ஸ்பானிஷ்காரங்க ஒரு பக்கம், இவங்க எல்லாமே வந்து உலகத்தில் கூடிய பல நாடுகளோட வர்த்தகம் செஞ்சு தங்களுடைய ஆதிக்கத்தை மேம்படுத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ இங்கிலாந்தும் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய வர்த்தக மையங்களை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல நாடுகளில் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதற்காக ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழில் பயணத்தை தொடங்குறாங்க. ஆசியாவில் போயிட்டு வியாபாரம் பண்ணுன்றதான் உங்களுடைய முதன்மையான நோக்கம். ஏன்னா ஆசியா உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு வர்த்தக மையமாக இருந்தது. அங்கே கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான மிளகு, சீரகம், கிராம்பு போன்ற அந்த மசாலா பொருட்கள் வந்து உலகில் வேறு எங்கேயுமே வந்து அவ்வளவு அற்புதமாக கிடைக்கலன்றதுனால அதை வாங்குறதுக்கு உலகத்தில் கூடிய பல நாடுகள் போட்டி போட்டு இருந்தது. அதற்காக அதை வாங்கி உலகம் முழுக்க விற்பனை செய்யறதுக்கு போர்ச்சுகல், டச்சு, ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இந்த மாதிரி பல நாடுகள் ஏற்கனவே வந்து களத்தில் இறங்கியிருந்தாங்க. அப்போது இதை நம்மளும் செய்யணுன்றதுக்காக தான் ஆசியாவுக்கு போகணுன்ட்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழில் முடிவு பண்ணுறாங்க. ஆனாலும் அதை தொடங்கின கபோ அப்படின்றவர் தவறுதலாக கனடாவில் போய் இறங்கிறார். அதுக்கு பிறகும் நிறைய தடவை வந்து முயற்சி பண்ணுறாங்க. பல முயற்சிகளுக்கு பிறகு இந்தியாவை வந்து சென்று அடைவதற்கான அந்த முயற்சியில் இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் போயிட்டு அவங்க வியாபாரத்தை தொடங்குறாங்க. ஏன்னா நேரடியாக அவங்களுக்கு வர தெரியல. அதுக்கு பிறகு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நாடு தேடக்கூடிய படலம் திரும்ப திரும்ப தொடருது. முதலாம் எலிசபெத் அரசி அவங்க என்ன பண்ணுறாங்க, மேற்கிந்திய தீவுகளை நோக்கி பயணம் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நாடுகளில் நிறைய குடியமைப்புகளை ஏற்படுத்தி அங்கிருந்து இந்தியாவை நோக்கி போகலாம், ஆசிய நாடுகளை நோக்கி போகலான்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கடல் கொள்ளைகள் ஈடுபடுறது, அப்புறம் திரும்ப வந்து தன்னுடைய நாட்டுக்கு வர்றது, அப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்கா பக்கம் போயிட்டு அங்கே வட அமெரிக்காவில் குடியேறது, அப்புறம் அங்கேருந்து வர்றது, இதே மாதிரி வேலைகளை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி தான் அவங்க கரிபியன் தீவுகள்லையும் அதுக்கப்புறம் வட அமெரிக்காலும் வந்து நிலையான ஒரு குடியேற்றங்களை உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து ஆசிய நாடுகளுடன் வணிகம் செய்யறதுக்காக ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனத்தை தொடங்குறாங்க. இது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிபி பதினெட்டாம் நூற்றாண்டுடைய இறுதிகளில் இந்த முயற்சிகளை வந்து அவங்க முன்னெடுக்கிறாங்க. ஆனால் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பதிமூன்று நாடுகளில் குடியேறி அதுக்கப்புறம் ஸ்காட்லாந்து, இன்னும் இருக்கக்கூடிய சில அரசுகள், போர்ச்சுகல் போன்ற அரசுகளுடைய முயற்சியால் அந்த இடங்கள்லாம் விட்டுட்டு திரும்ப இழந்து பின்வாங்கி வரக்கூடிய சூழல் இவங்களுக்கு இருந்தது. திரும்ப திரும்ப முயற்சி பண்ணதுடைய விளைவாகத்தான் இவங்க ஆயிரத்தி அறுநூத்தி ஏழுல ஜேம்ஸ் டவுன் அப்படின்ற இடத்துல கேப்டன் ஜான் ஸ்மித் அப்படின்றவரால நிலையான குடியேற்றம் அங்கே நிலைநிறுத்தப்படு வெர்ஜீனியா கம்பெனி நிறுவனம் இந்த நிர்வாகத்தை வந்து நிலைநிறுத்துறாங்க. அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பதுல பெர்முடா தீவுல முழுமையான ஒரு குடியேற்றத்தை நிகழ்த்தி அங்கே இது எங்களுடைய நாடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அவங்க உட்கார்றாங்க.
ஆசிய
நாடுகளில் தங்களுடைய வாணிபத்தை நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண இங்கிலாந்து பெரும் முயற்சிக்கு பிறகு ஆசியா பக்கம் வராங்க. இப்போ அதே நேரத்தில் நெதர்லாந்து அவங்க வந்து ஆசியாவுடனான வணிகத்தில் தனி உரிமை பெற்ற ஒரு நாடாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா போர்ச்சுகல், நெதர்லாந்து போர்ச்சுகல் ரெண்டுமே வந்து இந்தியாவோட குறிப்பாக ஆசிய நாடுகளோட போட்டி போட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய அந்த வாசனை திரவியங்களை, வாசனை பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி லாபம் பார்க்குற நோக்கத்தோட இங்கிலாந்தும் என்ன பண்ணுறாங்க, போட்டி போடுறாங்க. அந்த சமயத்தில் இந்தோனேசியா தீவு கூட்டங்கள் அது இப்போ சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து இவங்களுடைய கவனம் முழுக்க போகுது. அங்கே ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பித்த பிறகு தங்களுடைய ஆதிக்கத்தை ஆசியாவை முழுக்க வந்து செய்யணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அந்த ஆங்கில டச்சு அந்த பேரரசுக்குள்ளே வந்து அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குது. அதனால ஒரு குறுகிய காலம்தான் நெதர்லாந்து வந்து ஆசியாவில் ஒரு பெரும் செல்வாக்கோட தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டில் டச்சுக்காரர்கள் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இங்கே மறுபடியும் தங்களுடைய ஆதிக்கத்தை இந்தியாவில் வந்து செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்தியாவுக்கும் நெதர்லாந்துக்கும் நடுவில் வந்து அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குது வர்த்தக ரீதியாக. அதுக்கப்புறம் அவங்க ஒரு சமாதான உடன்படிக்கை போட்டுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்தோனேசிய தீவுகளில் அதே மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து வாசனை பொருட்களை எல்லாம் நெதர்லாந்து விற்கிறதுன்னும், இந்திய புடவையை வந்து இங்கிலாந்து விற்கிறது அப்படின்னும் வந்து ஒரு உடன்படிக்கைக்கு வராங்க. நீ அதை விற்றுக்க, நான் இதை விற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ரொம்ப அதிகமான லாபம் எதில் வரும்னா வாசனை பொருள் தான் வரும். இருந்தாலும் சண்டை வேணான்றதுக்காக இங்கிலாந்து என்ன பண்ணுறாங்க, இந்திய புடவைகளை விற்பனை செய்யறதுக்கு உரிமையை வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புடவைகளை விற்பனை பண்ணுறாங்க. இதனுடைய வருமானம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது வாசனை பொருளை விட அதிகமான வருமானத்தை இந்த புடவை வியாபாரம் கொடுக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுல இந்த புடவை விற்பனையில் வந்து டச்சு கம்பெனியை மிஞ்சி அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வணிக செல்வாக்கு பெற்ற நிறுவனமாக இந்த கிழக்கிந்திய கம்பெனி, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி உருவாகுது. இது குறுகிய காலத்தில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையுது. முதல்ல பார்த்தீங்கன்னா சூரத், அதுக்கப்புறம் வந்து மதராஸ், இந்த மாதிரி பல பகுதிகளில் தங்களுடைய வணிக மையங்களை அமைத்து அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய ஒரு தொழிலை அவங்க வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமாக வந்து துணி விற்கிறது, அதுக்கு பிறகுதான் வந்து மளிகை பொருட்களை விற்கிறது, அதுக்கு பிறகுதான் தங்களுடைய நாடுகள்லேருந்து கொண்டு வந்த பொருட்களை விற்கிறது அப்படின்ற அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வளர்ச்சி அடைகிறாங்க. இங்கே நம்முடைய மதராஸ் தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜார்ஜ் கோட்டை அப்படின்ற ஒன்றை உருவாக்குறாங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பம்பாய், இன்னும் அதை ஒட்டிய பகுதிகள், அதை கடற்கரையோர பகுதிகள் தான் அவங்களுடைய வணிக நோக்கமாக இருந்தது. அதாவது கடற்கரையோர பகுதிகளை கைப்பற்றுவது தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. ஏன்னா வந்து போக்குவரத்துக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அவங்க நாட்டிலேருந்து பொருட்களை இங்கே கொண்டு வந்து விற்கிறதுக்கும், இங்கே திருடின பொருட்களை எல்லாம் கொள்ளையடித்த பொருட்களை, நம்மக்கிட்ட இருந்து சுரண்டின பொருட்களை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க நாட்டில் கொடுக்கறதுக்கும் இல்லை விற்கிறதுக்கும் வந்து அது ரொம்ப வசதியாக இருக்குன்றதுனால அந்த பக்கம் மும்பை, இந்த பக்கம் வந்து சென்னை இப்போ இருக்கக்கூடிய பகுதி, அந்த மாதிரி அன்னைக்கு பம்பாயும் மதராசப்பட்டினத்தையும் அவங்க முழுசும் வந்து பிடிச்சி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அங்கிருந்து வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டு கல்கத்தாவிலையும் அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறாங்க. நம்முடைய தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர்கள் கால் பதித்த நூற்றாண்டு பதினாறாம் நூற்றாண்டு என்று கணிக்கப்படுகிறது. இப்போ இருக்கக்கூடிய சென்னை நகரத்தில் புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டுறாங்க. முதல் முதல்ல வந்து வணிகம் செய்ய வந்த அந்த ஆங்கிலேயர்கள் தரங்கம்பாடி அப்படின்ற இடத்துல கிடைச்ச அந்த ஆரம்பகால குறிப்புகள் அடிப்படையில் தான் பதினாலாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய கல்வெட்டுகளும் கிடைச்சிருக்கு. அந்த தரங்கம்பாடிக்கு இப்போ வச்சிருக்கிற பேர் பார்த்தீங்கன்னா குல குலசேகரப்பட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சடங்கன்பாடினும் சில பேர் வந்து சொல்லுவாங்க. இங்கே வந்து பல நாடுகள் வந்து தங்களுடைய குடியேற்றங்களை உருவாக்கினாலும் இந்த பிரிட்டிஷ் கம்பெனி, அதாவது கிழக்கிந்திய கம்பெனி, அவங்க வந்து அந்த வணிக நிறுவனத்தை நிறுவி கோட்டை அமைச்சு அங்கே தங்களுடைய அதிகாரிகளோடு தங்கியிருந்து வணிகம் செஞ்சது தான் வந்து ஒரு புகழ்பெற்ற வணிக இடமாக அது உருவாகிறதுக்கு காரணமாக அமையுது. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. யாரெல்லாம் தங்களோடு வியாபாரம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பல சலுகைகளை இவங்க அள்ளி கொடுக்குறாங்க. மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணும்போது கூட குறைஞ்ச விலைக்கு அந்த பொருட்களை விற்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இந்தியாவுக்குள்ள அதிக விலைக்கு பொருட்களை வாங்குறாங்க. இதனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே பொருட்களை வாங்கி கொண்டு போய் விற்கக்கூடிய இன்னும் சில நாட்டுக்காரங்களுடைய அந்த வியாபாரம் வந்து மொத்தமாக வந்து காலி ஆயிடுது. அதுக்கு பிறகுதான் இவங்க முழுக்க முழுக்க நம்முடைய தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் உட்பட எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு வெளிநாடுகளுக்கு அதிக விலைக்கு விற்று அதன் மூலமாக மிகப்பெரிய லாபம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்காங்க. இங்கே அவங்களுடைய பொருட்களை கொண்டு வந்து விற்கிறதும் அவங்களுடைய பொருட்களை விளைய வைக்கிறதும் அவங்க நோக்கமாக இருந்தது. அதற்காக நிறைய ஆட்கள், நம்முடைய ஆட்கள், இந்தியர்களே தமிழர்களே வந்து துணை நிற்கக்கூடிய அவலமான சூழ்நிலை பின்னால் வந்து உருவாகுது. இந்தியாவில் அந்நியருடைய ஆட்சி ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து நம்முடைய ஆட்கள் தான். ஏன்னா இந்தியர்கள் தமிழர்கள் அவங்களுக்கு உறுதுணையாக இல்லை அப்படின்னா அவங்க எப்பயோ வந்து ஓடி இருப்பாங்க. ஆனால் இங்கே காசுக்கும் இல்லை அவங்களுடைய அச்சுறுத்தல்களுக்கும் பயந்தும் இந்த மாதிரிலாம் வந்து அடிமைப்பணி செய்து அடிமைகளாக இருந்ததுனால தான் இந்தியாவை எளிமையாக அவங்க வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நாட்டில் இருந்த பல்வேறு பேரரசுகள் அவங்களுக்கு வந்து இடம் கொடுத்து ஆதரித்து நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கன்னு விட்டது ஒரு மிகப்பெரிய தவறு. அதுக்கடுத்து விட்டதுனால அவங்க அதிகமாக தங்களுடைய வணிகத்தை பெருக்கி ஒரு கட்டத்தில் அந்த பேரரசுகளை எதிர்க்கக்கூடிய சூழலுக்கு போகிறாங்க. பேரரசுகளை எதிர்க்கிறாங்க, தோற்கடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு பேரரசே தோற்கடிச்சதுனால சிற்றரசுகள்லாம் அவங்க முன்னாடி நிற்கவே முடியல. பல சிற்றரசுகளை அவங்க ஒழிச்சு கட்டிடுறாங்க. வியாபார நோக்கத்தோடு வந்த இந்த வெள்ளைக்காரங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய அரசியல் ரீதியான தலையீடுகள்னால தான் வந்து அவங்க ஒரு பெரிய ஆள் ஆகுறாங்க அப்படின்றத நினைவு வச்சுங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலில் தென்னாட்டில் தங்களுடைய நிறுவனங்களை உருவாக்குனவங்க சென்னையை அடிப்படையாக கொண்டு சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் ஒருங்கிணைச்சு சென்னை மாகாணம்னு உருவாக்குறாங்க. அதுக்கு பிறகு கர்நாடக போர்கள் நடக்குது. அதுக்கு பிறகு ஆற்காடு நவாப்பு, இன்னும் சில பேர்லாம் வந்து எளிமையாக அவங்க ஜெயிச்சுட்டு அவங்களுடைய பகுதிகளை கைப்பற்றுறாங்க. அதுக்கு பிறகு ஹைதர் அலி, திப்பு சுல்தான் இவங்களெல்லாம் தோற்கடிச்ச பிறகு மேற்கில் இருக்கக்கூடிய பகுதிகள் முழுசும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுது. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது பாண்டியர்கள், பாளையக்காரர்கள் இவங்களெல்லாம் வந்து தோற்கடிச்ச பிறகு முழுமையுமாக தமிழ்நாடு இவங்களுடைய அந்த கம்பெனியினுடைய ஆட்சிக்கு கீழே வந்துடுது. அதாவது பிரிட்டிஷ்காரங்களுடைய ஆட்சி கீழே முழுசும் வந்துடுது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இவங்க இந்தியாவை பிடிக்கிறாங்க, தமிழகத்தை பிடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு எவ்வளவு முயற்சி பண்ணியும் பல கட்ட போர்கள் நடத்தியும் கூட இவங்க கிட்ட இருந்து அந்த நம்முடைய இழந்த பகுதிகளை வந்து மீட்கவே முடியல. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பல நாடுகள், ஸ்காட்லாந்து உட்பட பல நாடுகள், வலிமை மிக்க நாடுகள் இவங்களோட வந்து சண்டை போட்டும் கூட அவங்கள எல்லாமே தோற்கடிச்சிட்டு தான் இவங்க ஜெயிச்சு முன்னாடி வராங்க. ஏன்னா ஒரு காலத்துல தோத்துக்கிட்டே இருந்தவங்க எது நம்முடைய தோல்விக்கு அடிப்படைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணிட்டு அதுக்கு பிறகு வலுவான ஒரு இராணுவத்தோடு வலுவான ஒரு அரசியல் கட்டமைப்போட திட்டமிடலோட வந்து தான் ஒவ்வொரு நாட்டிலையும் இருந்த ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்தவங்களை வெளியேற்றிட்டு இவங்க உள்ள போறாங்க. அந்த மாதிரி இந்தியாவிலும் வணிகம் பண்ணிட்டு ஆதிக்கத்தோடு இருந்த எல்லாரையுமே போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், டேனிஷ்காரர்கள் எல்லாத்தையுமே துரத்திட்டு தான் இவங்க ஆட்சியை வந்து கைப்பற்றுறாங்க. அதுக்கு பிறகு மிகப்பெரிய தொடர் போராட்டங்களுக்கு பிறகு என்னதான் வந்து இராணுவத்தை வச்சுக்கிட்டு அவங்க போராடினாலும் கூட எங்கள் இந்தியாவில் அகிம்சை முறையில் பெரும் இழப்புகளை சந்திக்காமல் ஒரு போராட்டத்தை நிகழ்த்தணும்னு சொல்லிட்டு பல கட்டங்களாக பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பல கட்ட அமைதியான போராட்டங்களுக்கு பிறகு தான் வந்து இந்தியாவுக்கு பிரிட்டிஷ்காரங்க சுதந்திரத்தை கொடுத்துட்டு போகிறாங்க. இதில் கவனிக்கத்தக்கது என்ன அப்படின்னா, இந்த பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெரிய படையெல்லாம் கொண்டு வர, அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக படை வீரர்களை உள்ளே சேர்க்குறாங்க. ஆரம்பத்தில் இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்றத ஒரு தனியார் நிறுவனமாக தான் இருந்தது. அதை முதலாம் ராணி எலிசபெத் வந்து அவங்க முழு அங்கீகாரம் கொடுத்து தான் நீங்கள் போய் எந்த நாட்டில் வேணால் வியாபாரம் பண்ணிக்கங்க, உங்களுக்கான படைகளை நீங்களே வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்க முழுசும் இந்தியாவை பிடிச்ச பிறகு, இந்தியாவில் இவ்வளோ பொருட்கள் இருக்குன்னு அவங்க கண்டுபிடிச்ச பிறகு, இங்கே லாபம் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு இங்கிலாந்து மகாராணி அந்த கிழக்கிந்திய கம்பெனியோட போட்ட ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டு முழுசும் வந்து இங்கிலாந்து தான் இந்தியாவை ஆளும்னு சொல்லிட்டு அவங்க நேரடியாக ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கலகம் வெடிக்குது. அந்த சிப்பாய் கழகத்தின் போது கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய படை வீரர்கள் படை பலம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. அவங்க சென்னை, குறிப்பாக சென்னையில் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது பேர் தான் குதிரை படையில் இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு பேர் தான் வந்து பீரங்கி படையில இருந்திருக்காங்க. தரைப்படையில் ஐந்தாயிரம் பேர் தான் இருந்திருக்காங்க. ஆனால் நம்முடைய ஆட்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தரைப்படையில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் படை வீரர்கள் நம்முடைய படையில் இருந்திருக்காங்க. இருந்தாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய சில பேர் வந்து அவர்களுக்கு உதவி செய்து இங்கே இருக்கக்கூடிய ரகசியங்களெல்லாம் சொல்லி காட்டி கொடுத்ததுனால தான் இந்தியா வந்து ஒரு பெரிய தோல்வியை நோக்கி போச்சு. இருந்தாலும் கூட ஒரு சிலர் தான் அந்த மாதிரி காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை செஞ்சாங்க. நிறைய பேர் வந்து இந்தியாவிற்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தாங்க. அப்படிப்பட்ட துணிச்சலான இந்தியாவின் மீது பற்று கொண்ட அந்த வீரர்களால தான் பின்னாடி இந்தியா ஒரு சுதந்திர இந்தியாவாக மாறுச்சு. அந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு பலன் கிடைத்தது.
இன்னும் சில
செய்திகளோட சொல்லி இந்த காணொலியில் முடிச்சிடுறேன். ஒரு காலத்தில் முகலாய பேரரசு, மைசூர் அரசு, மராட்டிய அரசு, சீக்கிய அரசாக இருந்த இந்தியா பின்னாடி முழுக்க முழுக்க பிரிட்டிஷ்காரங்களுடைய அரசாக மாறுது. அதுக்கு பிறகு பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் இந்தியா வங்கதேசம், Malaysia, Myanmar, Pakistan, Singapore, Ilangai, Yemen இந்த மாதிரி பல பகுதிகளாக பிரிந்து சுதந்திரம் பெற்று சுதந்திர நாடுகளாக மாறுது. அப்போது முழுக்க முழுக்க ஒரு ஆசியாவை கைப்பற்றிய ஒரு பெரும் நாடாக இங்கிலாந்து வந்து இருந்தது.
இவங்க ரெண்டு நாட்டை தான் வந்து முழுசாக பிடிச்சிருந்தாங்க. ஒன்று இந்தியா, இன்னொன்று ஆஸ்திரேலியா. அதுக்கு பிறகு அதிகபட்சமான பகுதிகளை ஒரு நாட்டில் பிடிச்சதுன்னா அது வந்து வட அமெரிக்கா. இந்த மூன்று தான் வந்து உலகின் மிக முக்கியமான நாடுகள். இன்றைக்கும் கூட அந்த முக்கியமான நாடுகளை பிடிச்சனால தான் வந்து உலகமே வந்து இவங்களை திரும்பி பார்த்துச்சு. அதுக்கு பிறகு இவங்க போனாலும் கூட இன்றைக்குமே அவங்களுடைய மொழி, அவங்களுடைய பண்பாடு நம்மக்கிட்ட இருக்குது, அவங்களுடைய கல்வி முறை இருக்குது. அதனால் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கூட அவர்கள் போனாலும் அவருடைய அந்த அடையாளங்கள் இன்னும் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. எத்தனை ஆண்டு ஆனாலும் இது நம்மளை விட்டு போகிற மாதிரி தெரியல. இருந்தாலும் நம்முடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, மொழியை நம்ம எப்பவும் விட்டு கொடுத்துடக்கூடாது. எத்தனை தாக்குதல்கள் வந்தாலும், இந்திய நாட்டை முழுசும் வந்து அந்நியர்கள் ஆண்டாலும், நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆண்டாலும் கூட மீண்டும் நம்மால் விழித்தெழ முடியும். நம்முடைய ஆற்றலால், நம்முடைய திறத்தால் நாம் நம்முடைய பழைய நிலைக்கு வர முடியுன்றது தான் வந்து இந்தியர்கள், தமிழர்கள் காட்டினாங்க. அதே மாதிரி மொழி அடிப்படையிலும் முழுமையாக நம்முடைய தமிழகத்தில், தமிழ்நாட்டில் தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வந்து முழுக்க முழுக்க எல்லா துறைகளிலும் தமிழாக மாற வேண்டும் அப்படின்றது தான் வந்து நிறைய தமிழறிஞருடைய நோக்கமாக இருக்குது. அதனால் மொழி விடுதலையும் வேண்டும் அப்படின்ற அடிப்படையில் பல தமிழறிஞர்கள் போராடி உயிர் விட்டுருக்காங்க. அவருடைய வரலாறுலாம் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். இந்த காணொலியை தொடர்ந்து முடிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இது போல நிறைய காணொலிகள் நம்ம சேனல் இருக்கு, பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.